அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பர் முருகன். அண்மையிலே இணையதளங்கள் முழுமைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அண்ணன் சீமான் அவர்கள் மீது தொடுக்கப்பட்ட பாலியல் பலகார வழக்கு. இந்த பாலியல் பலகார வழக்கு கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்குது. கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துருச்சா? என்னப்பா தம்பி சொல்கிற, இந்த நடிகை வச்சு தான் பொழப்ப பேத்திக்கிட்டு இருந்தாங்க, அதுவும் முடிவுக்கு வந்துருச்சா அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, முடிவுக்கு வந்துருச்சு. அண்ணன் சீமான் அவர்கள் பட்டுன்னு போட்டு பொட்டுன்னு உடச்சாப்புல. நான் ஒன்றும் முற்றுந்திரந்த முனிவரும் கிடையாது, அவ ஒன்றும் படிதாண்ட பத்தினியும் கிடையாது, அவ்வளோதான் முடிஞ்சிட்டு போங்க போங்க, ஆட்டையை கழிச்சிட்டு போங்க அப்படின்ட்டாப்புல. இதை ஒரு குரூப்பு அப்படிலாம் சொல்லாதீங்க, அது இப்படி நீங்கள் இந்த வழக்கை டக்குன்னு முடிச்சு விடுவீங்க, நான் முடியவே முடியாது, அந்த பொம்பளை நீதி நேர்மை அவங்க வந்து குடும்ப குத்து வழக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு குரூப் மண்டை வச்சு அண்டை கொடுத்து திமுக காரவங்க பேர் வழியில முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அண்ணன் சீமார்களே வாயா, முடிஞ்சிட்டு அவ்வளோதான், இது பற்றி வருத்தப்பட வேண்டியது என் மனைவி, அவ்வளோதான். அவங்க வந்து இதை சரி அக்செப்டன்ஸ் நடந்தாச்சு, நடந்ததுன்னு மாற்ற முடியாது, கடந்து போயிடும்ன்ற முடிவுக்கு வந்தாச்சு. நீங்கள் என்னடா துடிக்கிறீங்க அப்படின்ற முடிவில் அண்ணன் சீமானர்களும் வந்தாச்சு. இப்போ நாம் தமிழர் கட்சிக்காரங்க, தொண்டர்கள், நண்பர்கள், அண்ணன்கள், தம்பிகள், அக்காக்கள்லாம் ஏற்றுக்கிறோம் பார்த்தா கடந்த கால தவறுகளை கடந்த கால தவறுகளாகவே ஏற்றுக்கிறோம், இனிமே எங்கள் அண்ணன் நல்லா இருந்தால் சரிதான் அப்படிங்கிற முடிவுகளை சீமான் கட்சி தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஏற்றுக்கிட்டாச்சு. இப்போ இந்த ஒரு பொம்பளை மேட்டரை வச்சு கட்சியை கலைச்சு போடலாம், நாம் தமிழர் கட்சியை நாலா உடச்சல நினைச்சவங்களோட நினப்பில் மண்ணள்ளி போட்டார் அண்ணன் சீமான் அவர்கள்னு சொல்லலாம். அப்படி என்னங்க நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்கனவே ஓப்பனாக பேசியிருப்பார், நீங்களும் கேட்டிருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். பதினஞ்சு வருஷமாக இந்த இந்த பொம்பளை வச்சு நீங்கள் என்ன பயங்காட்டிட்டு இருக்கிறீங்க, என்னுடைய குடும்பத்தை என்ன தனிப்பட்ட முறையில் உளவியலாக நீங்கள் என்ன செய்கிறீங்க, உளவியலாக நீங்கள் என்ன பாலியல் வேலைகள் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இது வந்து எனக்கு உண்மையிலே ஒரு ப்ரெஷராக இருக்குது. நான் எத்தனையோ கருத்துக்கள் எடுத்து சொல்லியிருக்கேன், என் மீது எத்தனையோ வழக்குகள் இருக்குது, இந்த கருத்துக்கள் மீது விவாதம் பண்ணல, என்னுடைய எனக்கு மேலே இருக்கிற வேறு வழக்குகள் மேலே நீங்கள் விவாதம் பண்ணல, ஒரு பொம்பளை சும்மா ஒரு கேஸை கொடுத்து விட்டான்னு அது மேலே வழக்கு பண்ணிகிட்டே இருக்கீங்க. அப்படி கொடுத்துட்டாலும் அந்த கேஸை திருப்பி வித்ட்ரா வாங்கிக்கிறா, வாபஸ் வாங்கிக்கிறா, மறுபடியும் கொடுக்குறா, திருப்பியும் வாபஸ் வாங்கிக்கிறா. அப்புறம் எனக்கு ஏதாவது செலவுக்கு பணம் கொடுங்க, சாகிற நிலைமையில் இருக்கிறேன்னு கொடுக்குற போது அழுது உருகி கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலைக்கு பேசும்பொழுது சரி வயிற்று பொழப்புக்காகட்டும்னு ஒரு பணத்தை போட்டு விட்டா அதையே வச்சு பாருங்க எனக்கு பணம் கொடுத்துருக்காரு, அப்போ இந்த குற்றத்தை ஒப்புத்துக்கிறாருன்னு அதை ஒரு வீடியோவை பதிவு பண்ணி எனக்கு எதிராக ஆதாரங்களை திரட்டுறாங்க. அதனால் இந்த மாதிரி இருக்கிற பொழுது நான் என்ன செய்யறது, எனக்கு எதிராக இவ்வளவு சதிவலைகள் பண்ணப்படுது, இதுக்கு இந்த மீடியா நீங்கள் எல்லாம் துணை போய் உங்களுடைய உங்களுடைய மீடியா பசிக்கு நான் தீனி போடணுமா அப்படின்ற கேள்வியை மறைமுகமாக அடித்து துவச்சிருக்காரு. மீடியாவே அந்த இடத்துல செருப்பை கழட்டி அடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் இந்த இந்த வழக்கு சம்பந்தமாக விசாரணைக்கு போகும்பொழுது இங்கே வந்துட்டார், இங்கே வந்துட்டார், வந்துகிட்டே இருக்கார் அப்படின்னு twenty four into seven live போட்ட அளவுக்கு லைவ் போட்டாங்க. எந்த மீடியாலாம் நாம் தமிழர் கட்சின்னு கட்சியாக மதிக்கலையோ அந்த மீடியாக்கள்லாம் இன்னைக்கு அதை நியூஸாகவே போட ஆரம்பிச்சாங்க. சன் நியூஸ் போட்டுச்சு, puthiyathalaimurai போட்டுச்சு, பாலிமர் போட்டுச்சு, இன்னும் எத்தனை சேனல்கள் இருக்கோ அத்தனை சேனல்களும் தலைப்பு செய்தியாகவே இதை மாற்றி போட ஆரம்பிச்சது. தினகரன் உட்பட எந்த பத்திரிகைகளில் அண்ணன் சீமானவர்கள் ஒரு ஆளான்னு பேசிக்கிட்டு இருந்த கட்சி மீடியாக்கள் இன்னைக்கு அதை தலைப்பு செய்தியாக போட்டு அவர் ஒரு ஆள் தான் கொண்டு வந்து காட்டுற அளவுக்கு பண்ணிட்டாங்க. அது ஒரு விதத்தில் ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டியாக இருந்தால் நமக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைச்சுன்னு நினச்சிக்கலாம். இப்போ இந்த சூழ்நிலையில் இந்த மீடியாக்களுடைய பசிக்கிற இற போட முடியாது, வழக்கு கொடுத்தது அவ, வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட குற்றம் என் மேலே சாட்டிருக்கிறீங்க, நான் விசாரணைக்கு ஒத்துக்கிட்டேன், வந்துடுறேன், விசாரணைக்கு வந்தாச்சு. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். என்னுடைய திருமணம் ஆகி பதினாலு வருஷம் ஆகுது. இந்த பதினாலு வருஷ காலகட்டங்களில் இடைவெளி தடுத்திருக்கலாம், திருமணம் ஆகும்போது அவங்களுக்கு தெரியும், தடுத்திருக்கலாம். என்னுடைய தாய் தகப்பன்கிட்ட போய் சொல்லி இவர் நான் வந்து திருமணம் பண்ணிக்க விருப்பப்படுறேன் அங்கே சொல்லியிருந்தால் திருமணம் நடத்தி வச்சிருக்க மாட்டாங்க. நான் என்ன சின்ன வயசுல கல்யாணம் பண்ணேன், இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் பண்ணியிருக்கிறேன், ஜெயிலுக்கு போகணுன்னு ஒருத்தர் பொண்ணு கொடுக்கல. காலகட்டங்கள் இப்படி போயிட்டே இருக்கிற போது என்னை கெட்டிக்கிறதுக்கு இவ்வளோ ஆசை இருந்தால் நேராக எங்கள் அப்பா அம்மாட்ட போய் கேட்டிருந்தா கெட்டி வச்சிருக்க போகிறாங்க. அப்பையெல்லாம் விட்டுப்புட்டு என்னை கெடுத்து விட்டாரு, என் வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சுன்னு பேசுறீங்க, இது என்ன நியாயம்னு பேசுறாரு. அதை தாண்டி இந்த சம்பந்தப்பட்ட நடிகை ஒரு நடிகர்கிட்ட மட்டும்தான் தொடர்புல இருந்தாங்களா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை. அந்த பட்டியல் நீண்டுகிட்டே போகிறத அண்ணனும் உணர்ந்துக்கிறாரு. அது இணையதளங்களில் ஆதாரமாக பல வீடியோக்கள் இருக்குது, நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. சம்பந்தப்பட்ட நடிகையும் அந்த வீடியோவில் இருப்பாங்க. ஏற்கனவே கன்னட நடிகர்கிட்ட ஒருத்தர்ட்ட வந்து இந்த மாதிரி பேசி பிரச்சனையாகி கன்னட நடிகர் சங்கங்கள்லாம் கண்டித்து அவங்க சொந்தக்காரங்களை உட்காந்து பைசா செட்டில்மெண்ட் பண்ணி அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட வச்சு பைசா செட்டில்மெண்ட்டை கவுண்ட் பண்ணிக்கங்கம்மா, எண்ணிக்கங்கம்மான்னு சொல்லிட்டு அதை வீடியோ எடுத்துன்னு வச்சிருக்காங்க. இப்போ இன்டர்நெட் சுற்றிட்டு இருக்கு அந்த வீடியோ. அப்படின்னா இந்த லேடி ஒருத்தட்ட மட்டும் அந்த மாதிரியான பிரச்சனை பண்ணல, எல்லா ஸ்டேட்லேயும் இந்த பிரச்சனை பண்ணுது. அப்போ இவங்களை பயன்படுத்தி திமுக ஒரு அரசியல் ஆதாயம் தேடலாம், இந்த கட்சியை அழிச்சு போடலாம் அப்படின்னு நினைக்கிற சூழல்ல அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எங்கள் அண்ணன் தப்பு பண்ணிட்டாரா? ஆமாம் தப்பு பண்ணிட்டாரு. எப்போ தப்பு பண்ணாரு அப்படின்ற கேள்வி அடுத்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. திமுகன்ற கட்சியில் பேச்சாளராக இருக்கிற பொழுது. சரி, அந்த கட்சியில் இருக்கும்போது தப்பு பண்ணிட்டாரு, நாம் தமிழர் ஒன்று உருவாக்கி நாம் தமிழர் கட்சின்னு உருவாக்குனதுக்கு அப்புறம் எங்கள் அண்ணன் தப்பு பண்ணாரா? இல்லை. அப்போ தம்பிகள் அக்செப்ட் பண்ணுற சூழ்நிலை வந்தாச்சு, ஏற்றுக்கிறாங்க. இப்போ இது இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல திமுக. என்னடா நாங்கள் இதை ஒரு பெரிய பிரச்சனையை காமிச்சு இந்த கட்சியை உடச்சு போடலாம், நாலஞ்சா உடச்சு போடலாம், மகளிர் ஓட்டை உடச்சு போடலாம், நாம் தமிழர் வச்சிருக்க மலை மகளிர்லாம் கூண்டோட விலகிடுவாங்கன்னு பார்த்தா இதை ஒரு பிரச்சனையே இவங்க எடுத்துக்க மாட்டாங்களே என்னடா அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா இந்த திமுகவிற்கு எப்படியாவது செஞ்சு நாம் தமிழர் கட்சியை கலைச்சிட்டோம்னு ஆசை. அதற்கு தன்னுடைய மீடியா பக்கபலத்தெல்லாம் யூஸ் பண்ணி எவ்வளவு தூரத்துக்கோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. அத்தனை முயற்சிகளும் தவிடுபடி ஆக்கிட்டாரு அண்ணன் சீமான் அவர்கள். எடுத்த எடுப்புல ஓப்பனாக அடிச்சிட்டாப்ல. எப்பா நடந்துச்சு நடந்துச்சு, ஆமாம் நடந்துச்சு. நான் ஒன்றும் ஒருத்தர் கூட்டு போய் கற்பழிக்கலை, ஒருத்தர் கூட்டு போய் பாலியல் பலகாரம் பண்ணலை. அவளும் ஒத்து வந்தால் நானும் ஒத்து வந்தால் ரெண்டு பேரும் பிடிச்சி வந்து பண்ணிட்டோம், அதுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்றத டீசெண்டாக சொல்லி முடிச்சிட்டாப்ல. இதுக்கப்புறம் அதை கிளறுவீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் கஷ்டம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. சரி, இதுக்கப்புறம் மீடியாக்களை அதை கிளறி மீடியாக்களுடைய பசிக்கு இரையாகுமா நாம் தமிழர் கட்சிங்கிறதெல்லாம் வர்ற காலங்களில் பார்ப்போம். மீடியாவுடைய பசி யாரையும் விட்டு வைக்காது, எவரையுமே விட்டு வைக்காது. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, அதிமுகவிலேருந்து டிடிவி தினகரன் தனியாக வரும்பொழுது டிடிவி தினகரன் தான் என்னமோ வந்து தமிழகத்தை அடுத்து உடனே ஆட்சி பண்ணுறது போல் மீடியாக்கள் முழுக்க காட்டிக்கிட்டே இருந்தாங்க. காட்டி காட்டி நம்ம அவர் தான் பெரிய தலைவரும் காட்டுறாங்க. என்னை அவரை பற்றி பேச மாட்டுறாங்க. ஏன்னா துட்டு தீர்ந்து போச்சு அவர்கிட்ட. அவர்கிட்ட மீடியாக்களுக்கு போடுற அளவுக்கு நம்ம பணம் இல்லை, முடிஞ்சு போச்சு. சசிகலா அவங்கள பற்றி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க, இப்போ பேசவே மாட்டுறாங்க. ஏன்? பணம் கொடுக்குற நிப்பாட்டாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சி பணம் கொடுக்குதான்னு கேட்டிங்கன்னா பணம் கொடுக்கல. ஆனால் விமர்சனம் வச்சா இதை வச்சு ஏதாவது பணம் விளம்பரதாரர்கள் மூலமாக வாங்கிக்க முடியும், திமுக அரசியல் ஆதாயம் வாங்கிக்க முடியும். அந்த அடிப்படையில் போடுறாங்க. மீடியாக்கள் காட்டுற எதுவும் உண்மை அல்ல. நாம் எல்லாத்தையும் நாமளுடைய சுய கண்ணோட்டத்தோட ஆராய்ஞ்சு தெரிஞ்சுக்கணும். எதையும் யார் சொன்னாலும் நம்பாத அப்படின்னு சொல்கிறவங்கள கொள்கை தலைவராக வச்சிருக்கிற திமுக சொன்னது தான் இது. யோசிப்போம். சீமான் ஒரு தப்பு செஞ்சிருக்கிறாரா? ஆமாம் செஞ்சிருக்கிறாரு. கடந்த காலகட்டங்களில் தவறு செய்யாத மனிதன் எவனோ அவன் முதல்ல என் மேலே கல்லறிவான் அப்படின்னு சொல்லிட்டு தான் பைபிளில் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? ஒரு விபச்சாரி வழக்கை சொல்லும் பொழுது ஜசுவா என்ற இயேசு சொல்கிறதா சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல உங்களில் யார் பாவம் இல்லாதவனோ முதல்ல அவன் மேலே கல்லெறிங்க, நீங்கள் எல்லாரும் பாவம் இல்லாத நிரூபிச்சிட்டிங்கன்னாக்கா நானும் அவளை பாவ குற்ற குற்றவாளி ஒத்துக்கிறேங்கிறாப்புல. அந்த கூட்டத்தில் இருந்த யாருமே கல்லெறியலை. இதே கேள்வியைத்தான் இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் முன்வைக்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நான் குற்றவாளி, சரிப்பா நான் குற்றவாளி, என்ன குற்றஞ்சாட்டுறதுக்கு திமுகவில் யாருக்கு யோக்கியதை இருக்குன்னு கேட்குறாரு. என்ன குற்றஞ்சாட்டுறதுக்கு திமுகவில் யாருக்கு யோக்கியதை இருக்குன்ற கேள்வியை முன்வைக்கிறாரு. எந்த மாவட்ட செயலாளரும் எந்த சட்டமன்ற உறுப்பினரும் பதில் சொல்லலை. அப்படின்னா நீங்கள் புரிஞ்சுக்கணும். இல்லைங்க, அவங்களாம் தப்பு செஞ்சுட்டாங்கிறதுக்காக அண்ணன் சீமான் செஞ்ச தப்பு தப்புன்னு ஒத்துக்கூடாது தம்பின்னு கேட்டிங்கன்னா, செஞ்சிருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கிடுவோம், செஞ்சுட்டாருன்னே வச்சுக்கிடுவோம். அது எல்லாம் எப்போ செஞ்சார் அப்படின்ற கேள்வியை முன்வைக்கணும். நாம் தமிழர் கட்சின்னு தொடங்கப்படுறதுக்கு முன்னாடி அவர் எங்கே இருந்தார், இருந்த இடத்துல தப்பு பண்ணார், இருந்த இடம் எது, அதை நீங்கள் முடிவு பண்ணிக்கிடுங்க. இதுக்கப்புறமா உங்களுக்கு இல்லைங்க, நாங்கள் வந்து ரொம்ப பியூர் மிஸ்டர் பர்ஃபெக்டாக தான் நாங்கள் வந்து தலைவராக்கணும்னா அப்போ நீங்களே தலைவராயிருங்க. எதுக்கு அண்ணன் சீமானால தேடுறீங்க? அவர் இப்படி தான் இருந்தார் கடந்த காலம், அதை யாரும் மாற்ற முடியாது. வருங்காலத்தில் இன்னும் நமக்கு நல்லா இருப்பார் நம்புவோம். அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.